ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி mookuthiavarai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னடா இது மூக்குத்தி அவரைன்னு ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், இது பார்க்குறக்கு மல்லிகை மொட்டு மாதிரி இருந்தாலும் இதோட பேர் வந்துட்டு மூக்குத்தி அவரை. இது வந்து ஒரு காய்கறி வகையை சேர்ந்தது. இது வந்து ஒரு கொடி வகை காய்கறி தான். இது பார்க்குறக்கு மூக்குத்தி வடிவில் இருக்கிறதுனால மூக்குத்தி அவரைன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு ஊர் சைடில் ஒரு ஒரு மாதிரி பேர் சொல்கிறாங்க. காம்பு கத்திரி, மூக்குத்தி அவரை அந்த மாதிரி. இது இங்கிலீஷில் வந்துட்டு க்ளோ பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணி கிராம்பு அவரைன்னு கூட சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு ரெண்டு வகை இருக்குங்க. இந்த மாதிரி க்ரீன் கலரில் ஒன்று, இன்னொன்று வந்து பர்பிள் கலரில் இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய மூக்குத்தி அவரை தான் செய்ய போகிறோம். மேலே வந்து மொட்டு மாதிரி இருக்கக்கூடியது வந்து விதை பகுதிங்க. அதனால் அதை வந்து நம்ம சமைக்கக்கூடாது. அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழே தண்டு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை தான் சமைக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு கொஞ்சம் பால் அதிகமாக இருந்துச்சுங்க. அதனால் கட் பண்ணும்போது கையிலலாம் பிசு பிசுன்னு பிடிச்சிச்சு. இது வந்து நீங்கள் கட் பண்ண உடனேவே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைனா கலர் சேஞ்ச் ஆகிரும். நம்ம கத்திரிக்காயெலாம் செய்யும்போது செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அது எல்லாத்தையுமே பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மூக்குத்தி அவரையில் சத்துக்கள் வந்து ரொம்பவே அதிகங்க. விட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம், நார்ச்சத்து இந்த மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்கிறதுனால கிடைக்கிறப்ப கண்டிப்பாக உங்களோட உணவில் வந்து நீங்களும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மூக்குத்தி அவரையின் ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்னு நீங்களே கூகுளில் போட்டு பாருங்கள். அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் எல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க மூக்குத்தி அவரையை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கணும். வணங்கிட்டு இருக்கும்போதே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வணக்கிக்கோங்க. இது எப்படியே வணங்கிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து துருவன தேங்காய், சீரகம்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக துருவன தேங்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருந்தேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதை மூணையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் சேர்த்த தேவையில்லைங்க, சும்மா அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க போதும். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு காய் வேகிற அளவாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி வச்சுருங்க, நல்லா வேகட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி காயும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான mookuthiavaraiporiyal ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூக்குத்தி அவரையோட பயன்கள் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மூக்குத்தி அவரையை வச்சு வேறு ஏதாச்சும் ரெசிபி செய்யலான்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.